ப்ரோ வரான் ப்ரோ நைன்டிஸ் ப்ரோ.
ட்ரிபிள் செவன் டாலே
டேய் டேய் பின்னாடி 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 பின்னாடி.
டிமேட்ஸ்
வந்து கொண்டு இருக்கிறேன் bro.
Gamer
Attack the mark.
அங்க ஒருத்தக்கிறான். எங்க நம்ம juice bro?
gamer gamer gamer
Juice bro எத்தனை kilometre bro?
எங்கடா உள்ளே இருக்கான்?
gamer
லெஃப்ட் வந்து யாரோ அடிக்கிறான்டா டேய்.
மதிக்கல.
லெஃப்ட் ஒருத்தன் வரான்டா.
ராம் ராம் நல்ல வேலை பண்ண ராம் நீ. ராம் ராம் ராம்
மேல ஹீல் பண்ணான்டா அவன்.
அவன் டீம் மேல ஹீல் பண்றானா? அவன் அந்த சின்ன ஓட்டையில
ப்ரோ ஜூஸ் ப்ரோ.
டெவில் நைன்டி சப்ஸ்டான்டா.
பூந்து ஓட்டான்டா.
ஆமா ப்ரோ, என் கூட தான் ப்ரோ இருந்தாரு.
அவனே கொண்டுட்டான் நைன்டி
ராம்
அழுத்தி விட்டுரு.
எல்லாத்தையும் கொண்டுட்டான். டேய்
ராம்
ஆனா ஹீல் ஆகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஜெய் ஸ்ரீராம். ஜூஸ் ப்ரோ மில்ட்ட போமா?
ராம் தான்டா மேல இருந்தான்.
இதோ தவந்துட்டு வரான்.
அங்க
காக்கா பாரு, காக்கா பாரு, இங்க பாரு, கரடி தவந்துட்டு.
இங்க இருக்கிறியா நீ?
வந்துட்டான்.
அடுத்த
எங்க போவோம்? வாய தரங்க.
நம்ம அப்பாட்ஸு இங்க போலாமா?
Thank you.
இங்க போடா, லெஃப்ட்ல போடா. அவனை ரெண்டு பேரும் சர்வே ஆயிட்டானோடா. நம்மள ரெண்டு பேர்த்தையும் கொண்டுட்டு இங்க ஒருத்தன் இருந்தானே, அவனை எங்கேன்னு சொன்னான்.
எங்க எத்தனை கிலோமீட்டர் தாண்டி வேற பண்ணுங்க.
நானும் கண்ணு மூடிட்டு ஓடுனேன்.
நீ மான்சரை போதும் தான் காப்பாத்தாம விட்டாங்க.
உங்களுக்கே புரியல என்னால நீங்க தப்பிச்சீங்க தெரியுமா?
ஏய் இன்னொருத்தன் இங்கே வந்துட்டான்டா லெஃப்ட் சைடில்.
Nineties gamer ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடே ரெண்டு பேரும் வந்தாங்க.
பாருங்களா, நேடு போறான் போல.
ஆமா
ஆள் இல்ல, இருந்தாலும் பயமா இருக்கு.
அடிச்சிட்டல.
இல்லை இல்லை
ஓ டாம் board. Okay moms, I am coming for you.
எங்கடா இருக்கான்?
தெரியலடா அவன் எங்க கரும்பு சுறாம் பாரு. பொறுமையா ஆடு. அந்த பமாசி அடிச்சா
அவனை தான் அடிச்சு அடிச்சான். உள்ள எங்கே கவரில் இருக்கியா?
அப்படியா? வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கிறேன்.
கூட கொஞ்சம் பயமும் கிடைக்குமோ?
நான் பேக் சைடு குதி போடல, அது கீழே இருக்கான் கிரவுண்ட் ஃப்ளோரில். மேபி மேலே வண்டி எடுக்க வருவான்னு நினைக்கிறேன். அவன் நான் பார்த்தானா என்னன்னு தெரியல. பார்த்துறான், வந்தான் வந்துட்டான் வந்துட்டான் வண்டி எடுக்க வரான்.
வா கிளம்பலாம்.
பறக்கிற வண்டி எடுக்கிறானா?
ஆமாம் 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 வெயிட் பண்ண வெயிட் பண்ண. லூட் அடிச்சிட்டு இருக்கான்.
ஸ்கோப் எதனா இருக்கு?
இல்ல வா வா.
அதான் எடுத்தோன்னே கிளம்பிடல புஷ்ஷுன்னு.
ஆமா, அவனை எப்படியே அப்படி தான் நல்லது. நான் மேலே போறேன்.
அழுத்தி விட்டான்.
மேல எடுத்தானா என்ன?
இல்லை இல்லை எட்டி பார்த்தான், லூட் அடிச்சுட்டு இருந்தான் ஜாலியா. எட்டு எக்ஸ்ல இருக்கு, என்ன கண்ணு வச்சிருந்தானுங்க?
வரான். மாசு.
Enemy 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 வரான். நாரா வேற சுட்டுக்கிட்டுச்சு. நாரா இவன்லாம் சும்மா இருந்தா டேய்.
நிறுத்திட்டானா?
ஆமாண்டா கார் ஒன்று போகுது பாரா.
டேய் மாலை ஏற விடாம ஆயில் நேடு போடுங்க.
நிறுத்திட்டான். நாலு பேரு நாலு பேரு.
நிறுத்திட்டான். ஏற விடாம ஆயில் நேடு போடுங்க, நாங்க பின்னாடி தான் அடிச்சிடறோம். கிட்டத்தட்ட வந்துட்டோம்.
இப்ப இவன் அடி வாங்குறது இல்லாம என்னையும் சேர்த்து அடி வாங்கப்பான்.
ஏன்டா மான்சர் மூதேவி மூதேவி மான்சரு
டேய் ஓடுறா ஓடுறா.
இது குறிக்கு வேணா போடா. நைன்டிஸ் பார்த்துட்டானுங்கடா. பார்த்து
பார்த்தாங்களா?
ரோடே
எப்படா பார்த்தானுங்க?
ஆ அவனை திரும்பி படுக்கும்போது தெரியலையா உனக்கு?
தெரியல, எறும்பு மாதிரி
அப்படிலாம் போயிடாத நைன்டிஸ்.
ஏறிட்டானுங்க.
இப்போ வண்டி எடுத்தாங்க. எப்படா மூணு பேரும் எங்களை அடிச்சானு உங்களை ஏறுறானுங்க?
இல்ல ஏறலையா போனா
ஏறலையே,
அம்பளா அடிச்சு அவன் தான் நின்ட்டானுங்களே நைன்டிஸ்.
மூதேவி ஏறிட்டாங்க.
போயிட்டானோண்ணா.
அப்புறம் இல்ல இல்ல
கீழே ஏறிட்டாங்க.
அம்பளா அடிக்க வரான் நைன்டிஸ், போயிடல வா.
போலாம், அங்கதான்
ரைட் இறங்கி போ, ரைட்டு ஃபுல் ரைட் இறங்கிட்டே அப்படி
நம்ம ஒரு ஸ்குவாடர்ஸ்ல
எங்க எங்களை வந்து கூட்டிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
போவாரா? ஏன்டா சாவடிக்கிற? வரான் பாடுறா அவன்.
நாங்க வந்து அப்படியே கூட
வராம வராம வராம
போடா போடா.
மாறி மாறி உட்கார்றோம்.
நான் சீட்டு மாதிரி அழிச்சிட்டே கிடக்க.
ஏ டீமேட்ஸ் காப்பாத்துக்கடா. ஏ டீமே காப்பாத்துக்கடா.
அதை அடிச்சுட்டாச்சுடா. நீங்க அடிங்கடா. மேல இறங்கி இறங்கி.
ஒன்னியானா உங்களை காப்பாற்ற வந்தா எங்களை அடிக்க.
ஸ்கோப் எதுனா இருக்குமா சார்?
இந்தா நாலேஜ் knowledge போட்டிருக்கேன் பார்.
Sir sir scope scope எங்க?
நவுதான்
இங்கயா?
நான் கார் எடுத்துட்டு இருக்கேன் ப்ரோ.
ஏண்டா உங்களை காப்பாற்ற வந்தா திருப்பிட்டு படுத்துட்டு மூணு பேர் சேர்ந்து விரைவு போடுறானுங்க.
அவங்க நாலு பேர் எங்கள்கிட்ட வந்து புலகுறானுங்க.
ஆ அப்படியே அபார்டேக் பண்ணி படுத்தானுங்க பாடுறா.
ஏ முன்னாடி வந்துட்டான் ரிஜு வந்துட்டான் ரிஜு வந்துட்டான்.
எங்க?
தம்பி தம்பி யார் போறது? பொழந்துருவான், ஜாக்கிரதா போயிடாத.
போகலாம் இல்ல வண்டியே
விட்டான்.
சும்மா
அட கரெக்டா அப்படி அடைச்சு விட்டான்டா. எங்களை வச்சு அடிக்கிறான்டா. ஏன் பொப்பையாக்கி அடிக்கிறான்டா பேசுது.
நைன்டிஸ் நம்ம அங்க அடிச்சுமே அவனுங்கடா.
ஜூஸ் ப்ரோ
காக்கா
நில்றா நில்றா நில்றா.
எங்க டெவலப் ப்ரோ இங்க பாருங்க.
கொளுத்துறானோடா கொளுத்துறானோடா.
ப்ரோ ப்ரோ அந்த ஐஸ் போட்டு கொண்டானுங்க ப்ரோ.
ஐஸ் போட்டு அடிச்சிட்டாங்கடா மனுஷரு.
நைன்டிஸ் அந்த காக்காடா அங்க அடிச்சு அங்க அடி வானானுங்க அவனுங்க.
ஐஸ் போட்டு நேடு போட்டு கொண்டானுங்க ப்ரோ.
எங்கடா டெவலப் கீழே போடுறான்.
நீ போட்டிருக்கிய சொக்கா அவனுங்க தான்.
எதுக்கு ப்ரோ கூட தானே ப்ரோ பனியா மாதிரி போனேன் ப்ரோ.
டேய் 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 மேல மட்டும் இருக்காதீங்கடா. நேடு
போடு.
அதான் ப்ரோ சொன்னீங்க, கரெக்டா அடிச்சிட்டான் ப்ரோ.
நைன்டிஸ் எங்கிட்ட வா.
சான்ஸ் இருக்குது எங்களுக்கு.
நைன்டி ப்ரோ.
ஜூஸ் நீ ஓடிறியா? எவ்வளவு பின்னாடி ஜூஸ் ப்ரோ பறக்கிற வண்டி எடுத்துட்டு
ஒரு மார்க் வச்சிருக்கேன்.
ஜூஸ் பாரு.
நான் சுத்துறேன்.
Juice
Thank you.
ஏய் ஐம்பது தான் டேபிள் நம்மளுக்கு சான்ஸ் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு அழுத்த மாட்டானுங்க அவனுங்க.
அழுத்துவாங்க அழுத்துவாங்க. ஐம்பது செவன் தான் நம்மளுக்கு சான்ஸ் இருக்கு.
கதவு உடச்சாங்களா என்ன?
நான் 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 கவர் கொடுக்குறேன்.
ஆ மனுஷரே இதை சொன்னியா?
என்ன உசுறு வந்துட்டேன்.
சான்ஸ் இருக்குது மனுஷரே, போய் ரோடு அடிச்சிட்டியா?
காம்பவுண்டில் இருக்கான் பாரு, அடி
ஏய் ஒரே ஒருத்தன் அந்த ஆப்போசிட் வீட்ல ஒருத்தன் இருப்பான்டா டேபிள் பார்த்தேன். இப்படி உட்காந்தாலும் எந்த சைடு போயிடும் அடிக்கிறாங்க.
ப்ரோ என்ன ப்ரோ?
சொல்லுங்க ப்ரோ. நான் எதுக்கு போய் அவன் அழுத்துவானு நினைச்சேன்.
நேடு போட்டு போறான்.
டெபிள் பக்கத்துல போய் தப்பிச்சு எனக்கு I have a chance, I know.
எங்க இருக்கான் டிவில?
ஏய் இந்த ட்ரிபிள் செவன் அங்க அடி வாங்கின அதே கேங்கடா.
Enemies ahead!
அப்புறம் எங்க இருக்கான்?
அதை தான்டா நான் அப்போ தான் கதறிட்டு இருந்தேன். ஜூஸ் நைன்டிஸே
அழுத்திட்டே அவன ரெண்டு பேர்த்த நாக் பண்ணியா?
அழுதிட்டேன். அவன்லாம் செத்துட்டானுங்க.
ஒருத்தன் ஒருத்தன் மட்டும் இருக்கான், ஒருத்தன் மட்டும் இருக்கான், ஒருத்தன் இங்க இருக்கான்டா.
இன்னொருத்தன் எங்கறான்? எங்கடா?
Enemies ahead!
Last guy last guy last guy last guy opposite.
நான் Enemy மாட்ட போறாதானே அந்த ஆப்போசிட்டா? Okay okay அந்த கிடக்குறான். நீ
Ninety உன்
ஏறுங்க ப்ரோ.
வண்டி எடுத்துட்டு சோன் வந்துடுறா.
அடி வாங்குறான்.
நேரு எடுத்து தெரியுடா. ஒன் we four அடிவில போட்டுடலாம்.
ஆமா one four.
one v four nice one v four. அருமையான மான்சர் ரூம் பட்டி அது. இவ்வளோ நேடு வச்சிருக்கியடா டே. அப்பலாம் அப்பலாம் அப்பலாம். அந்த அண்ணன் வா புகஞ்சு கிடக்கு.
இந்தா இருக்கு பறக்கிறதுலயே போலாமாடா?
அது ஏன்டா நம்மள என்ன அடி அடிச்சான் அந்த வண்டியை, அதெல்லாம் வெடிச்சிரும், விழுந்துருவா.
அதில் பறகுதா? பெட்ரோல்
நான் வந்து பறந்து வரேன், நீங்க அதுல போங்க.
பிரிட்ஜை தாண்டி திருச்சி இல்லையே போ. ஆனா பிரிட்ஜில் வேணாச்சும் பிளாக் பண்ணி உட்காந்துப்போம் இல்லையா?
வேற யாருக்காவது ஹுமானிட்டி வேணுமா?
நீ ஹியூமானிட்டி கொடுத்தத பார்த்து உமா.
சும்மா நிட்டி வேணா ஒரு வெட்டு
ஏ பிரிட்ஜு மேலே போடா நைன்டிஸு. ஏன்டா இப்படி போற?
பிரிட்ஜு மேல போனா அடிப்பான்டா.
பிரிட்ஜு மேல போ. ஆமா ஆ மேல போனா அடிக்க மாட்டான்.
மேலே போனா அடி விழாதடா.
மேல போ, மேல போ.
மேலே போனா அடி விழ.
அடியில போயிடலாம்.
வேற அடியில போறான்.
இல்லையா?
ஐயோ பாரேன், எங்க அடி விழுமோ அங்கதான் தேடி கூட்டு போறான் இவன்.
இங்க எவ்வளவு அது
பாரு, ஒருத்தன் பார்த்தான் பத்தி அடிச்சு தள்ளிட்டு போறான்.
நீ இப்படி போயிட்டு மேலே போகும்போது செம்மையா அடி விழும் தெரியுமா? லேக் ஆகுது.
ஏ டாப் ஏரியாடா பேசாம டாப்பு.
இதோ இருக்கானுங்க ரெடியா. பர பர. ஹியூமானிட்டி இவன் ஹியூமானிட்டிக்கு.
வண்டி வச்சு கீழே தள்ளிட்டான்டா டேய்.
ஏய் நான் சொல்லிட்டு
நாரப்பேல ஏ எச்சக்கலை டீடா.
ஹியூமானிட்டி போச்சு போல. டேபிள் ப்ரோ cross
I jolly
ஏ கிள்ளி வரான் பாரு,
பண்ணி போ.
I jolly I jolly I jolly I nice
கிள்ளி வரான் பாருங்க, கிள்ளி வரான் பாரு.
Enemies ahead!
ஏய் நான் பறந்து போல.
bro, super bro, jolly bro, jolly bro, jolly bro.
இவன் கேட்கவே மாட்டான் போலடா சொல்றது.
அவன் கேட்க மாட்டான்டா, அவன் கேட்க மாட்டான்டா.
எப்பயுமே எப்பவுமே கேட்க மாட்டான் போலடா.
Bro nice
கேவல வாதிடா அவன்.
அது IQ யூஸ் பண்ற நைன்டிஸ் நைன்டிஸ் உன் IQ வந்து எப்பவுமே டீம் ஒஸ்ஸா தான் போ.
மேல மட்டும் அடிச்சு உடைக்க மாட்டானா? போடா.
இது மாதிரி ஐக்யூல அடுத்த யூஸ் பண்ணாத.
நம்ம ஓப்பன் கீழே போவோம், எவன் கண்ணுக்கு தெரியாம நினைச்சா.
டிரைவர் ரெட்டை பாலத்துல விழுந்தான், டிரைவர் ரெட்டை பாலத்துல விழுந்தான் பாத்தியா?
நீ மேலே போனாலும் அடிச்சிருந்தா கூட மேலே இறங்கி இருக்கலாம்டா.
thank you bro. நீ வந்து ஹியூமானிட்டி பண்ணு ப்ரோ, என்னால முடியல ப்ரோ.
ஒருத்தனை அழுத்தி விட்டேன்.
அப்பாடா ஏடபிள்யூ கிடைச்சிச்சா.